Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். வேகமெடுக்கும் திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை பணிகள். தமிழகத்தில் விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருவள்ளூர் மாவட்டங்கள் வழியாக ஆந்திராவை இணைக்கும் வகையில் திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை திட்டம் இரண்டாயிரத்தி Aram ஆண்டு ரயில்வே சார்பில் அறிவிக்கப்பட்டது. போதிய நிதி ஒதுக்காதது, நிலம் கையகப்படுத்துவதில் பிரச்சினை போன்றவற்றால் பல ஆண்டுகளாக பணிகளை துவக்குவதில் தாமதம் ஏற்பட்டு வந்தது. மொத்த பாதையில் வாலாஜா சாலைக்கும் ராணிப்பேட்டைக்கும் இடையே ஆறு கிலோமீட்டர் தூரம், அதாவது மூன்று சதவீதம் பணிகள் மட்டுமே முடிந்துள்ளது. இது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் சரக்கு போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டது. அதன் பிறகு பணிகள் மெதுவாக நடந்தன. தொடர்ந்து நிதி பற்றாக்குறையால் இந்த திட்டம் செயல்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. தற்போது நிலம் கையகப்படுத்தும் பணி முழுவீச்சில் நடந்து வருகிறது. திண்டிவனம் நகரி வரை சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ரயில் பாதை அமைக்கப்பட உள்ளது. இந்த ரயில் பாதை திண்டிவனம், வெள்ளிமேடுப்பேட்டை, தெள்ளாறு, வந்தவாசி, மாம்பாக்கம், எருமைவெட்டி, செய்யார், இருகூர், மாமண்டூர், ஆரணி, தாமரைப்பாக்கம், திமிரி, ஆற்காடு, ராணிப்பேட்டை, வாலாஜா சாலை சந்திப்பு, கொடைக்கல், சோளிங்கர், பள்ளிப்பட்டு, பொதட்டூர்பேட்டை வழியாக நகரி செல்கிறது. நகரி முதல் பொதட்டூர்பேட்டை வரை பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நடைபெற்று வருகிறது. மத்திய பட்ஜெட்டில் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் இந்த திட்டப்பணி வேகம் எடுத்துள்ளது. தமிழகம் ஆந்திராவை இணைக்கும் முக்கியமான ரயில் திட்டம் என்பதால் பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு மொத்தம் ஆயிரம் கோடி ரூபாய் தேவை. ஒவ்வொரு மத்திய பட்ஜெட்டிலும் நூறு முதல் முன்னூறு கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்பட்டு வந்தது. மிக நீண்ட தூரமும் பல்வேறு நகரங்களையும் இணைக்கும் வகையில் இந்த ரயில் பாதை அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட போது பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. குறிப்பாக வந்தவாசி மற்றும் செய்யாறு மக்கள் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த திட்டம் பார்க்கப்பட்டது. செய்யாறு காஞ்சிபுரம் ரயில் பாதை திட்டம் அமைக்கப்படும் போது இந்த ரயில் பாதையும் அமைக்கப்பட்டால் சென்னைக்கு செல்பவர்களுக்கு மிகப்பெரிய வசதியாக இருக்கும். இருநூறு சிறிய பாலங்கள் கட்டப்படும் இந்த ரயில் பாதை சில ஆறுகள் மற்றும் நெடுஞ்சாலைகளை கடந்து செல்லும். அதாவது செய்யாறு மற்றும் பாலாறு போன்ற ஆறுகளை இது கடக்கும். மேலும் பல தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் நான்கு வழிச்சாலைகளையும் கடக்கும். இந்த திட்டத்தில் இருபது புதிய ரயில் நிலையங்கள் கட்டப்படும். வெள்ளிமேடுப்பேட்டை, தெள்ளர், வந்தவாசி, எருமைவெட்டி போன்ற ஊர்களில் புதிய நிலையங்கள் வரும். இருபத்தி ஆறு பெரிய பாலங்களும் இருநூறு சிறிய பாலங்களும் கட்டப்படும். தற்போது தொண்ணூறு சதவீத நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பல்வேறு இடங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. விரைவில் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முடிவடைந்த பிறகு அடுத்த கட்ட பணிகள் தொடங்கும். இந்த திட்டத்தின் மூலம் கிராம பகுதிகளில் உள்ள மக்கள் பயனடைவார்கள். இந்த ரயில் பாதை வாலாஜாவில் சென்னை காட்பாடி ரயில் பாதையையும் நகரியில் சென்னை ரேணிகுண்டா ரயில் பாதையையும் இணைக்கும். திண்டிவனத்தில் இது சென்னை விழுப்புரம் பகுதியையும் இணைக்கும். இதனால் ரயில் இணைப்பு மேம்படும்.
இந்த பதிவை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி.